Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இன்றைக்கே செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்ச உங்களுக்கே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கங்க. அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. கம்பு மாவு ரெடிமேடாக கடைகள்லேயே கிடைக்கிதுங்க. நீங்கள் ரெடிமேடாக வாங்கி அப்படியே செய்யலாம். நான் பச்சரிசி மாவு கம்பு மாவு ரெண்டுமே கடைகளில் வாங்கினது தான். நீங்கள் கம்பு மாவுக்கு பதிலாக ராகி மாவு சேர்த்து செய்யலாம், கோதுமை மாவு சேர்த்து செய்யலாம், எதில் வேணாலும் சேர்த்து செய்யலாம். ஆனால் கம்பு மாவு சேர்த்து செய்கிறப்ப சுவை நல்லா கூடுதலாக அருமையாக இருக்கும். லைட்டாக சூடாகிற அளவுக்கு மாவை வறுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். திரும்பவும் அதே ஃப்ரை பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாம் முந்திரி, ஒரு அஞ்சு பாதாம் அஞ்சு முந்திரியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து இந்த நெய்யில் செவரை வறுத்துக்கங்க. லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்ததும் இதில் ஒரு கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்து நெய்யில் நல்லா வதக்கிக்கங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. ஓரளவுக்கு கேரட் நல்லா வதங்கி வந்ததும் இதோட கேரட் எடுத்தோம்ல அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு கப் கேரட், ஒரு கப் தேங்காய். தேங்காவும் சேர்த்து கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. நல்லா இது மாதிரி ட்ரையாக வறுபட்டு வரணும். இப்போ இதில் பாதி அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. ஒரு கப் கேரட், ஒரு கப் தேங்காய் சேர்த்தோம். இப்போ ரெண்டுமே நல்லா வறுபட்டு வந்ததும் அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாவோடு சேர்த்துக்கலாம். அப்படியே மீதியில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறி வரட்டும். ஃபில்லிங் ரெடியாக எடுத்து இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச மாவும் நல்லா ஆறி இருக்குது. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. நல்லா கலந்த பிறகு இதோட நல்லா திக்கான தேங்காய் பால் அரை கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புட்டு மாவு பதத்துக்கு மாவை கலந்துக்கங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். நல்ல சுவையாகவும் இருக்கும். மொத்தமாக சேர்த்துடாமல் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கலந்துக்கங்க.
இப்போ மாவை நல்லா கலந்துட்டு கையில் எடுத்து பிடிச்சு பார்த்தீங்கன்னா இறுக்கமாக பிடிக்க வரணும். அதுதான் கரெக்டான மாவோட பதம். பிடிச்சிட்டு இப்படி உதிர்த்து விடுங்க. நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இப்போ இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச கேரட் தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சோம்னா அதை அப்படியே மாவோடு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டிங்கன்னா மாவு ரெடி. இப்போ நல்லா உதிரி உதிரியாக மாவு ரெடியாக எடுத்து இப்போ ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் வாழலை இருந்ததுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கங்க, இல்லை பவுலில் சுற்றிரும் எண்ணெய் தடவிக்கங்க. இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அடியில் இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு அதோட மேலே நம்ம வதக்கி ஆற வச்ச ஸ்வீட் ஃபில்லிங்கை இது மாதிரி நடுவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு திரும்பவும் கலந்து வச்ச பொட்டு மாவை மேலே அப்படியே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எத்தனை பவுலில் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அத்தனை பவுலையும் இது மாதிரி ஸ்டீமரில் ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நல்லா கமகமன் மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு எடுத்துக்கலாம். சரியாக ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். நல்லா வெந்து இலை மணத்தோட சூப்பராக வந்திருக்கு. இப்போ பவுல் எடுத்து வெளியே வச்சு ஒரு பிளேட்டில் திருப்பி மாற்றினிங்கன்னா போதும். நல்லா கமகமன் கிண்ணம் புட்டு ரெடி. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோட மேலே இருக்க வாழை எடுத்துருங்க. வாழையில எடுத்துட்டு இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி பரிமாறினாலும் சூப்பராக இருக்குங்க. எப்போவும் எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஃபில்லிங்கான மாலை உணவை நீங்களும் ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். காலை நேரத்தில் நல்ல சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நீங்கள் நைட்டு டின்னர் கூட செஞ்சு தரலாம். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.